Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஷீரடியிலிருந்து உனக்கான நல்ல செய்தியோடு வந்திருக்கிறேன். ஒரு முறை கேட்பாயா என் செல்லமே? வாழ்க்கையில் வெற்றிகள் யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. அதேபோல்தான் தோல்விகளும் யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. இந்த உலகில் யாரும் வெற்றி பெற்று கொண்டே இருக்கவும் முடியாது. ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள், அதேபோல் தோற்பவர்கள் ஜெயிப்பார்கள். இரண்டுமே நடக்கத்தான் செய்யும். பாதை தெரிந்தால்தான் தேரும் சேரும் இடமும் சரியாக அமையும் அல்லவா? நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று வருத்தப்படாதே. அதைவிட சிறப்பாக நல்ல நாளில் அது நிச்சயமாக நடக்கும். நான் என் லட்சியத்தை அடைந்தே தீர்வேன் என்று உறுதியாக இரு. நான் நேர்மையாக நல்ல எண்ணத்தோடு தான் இருக்கிறேனே, பின் ஏன் இந்த மாதிரியான நன்மையும் எனக்கு நடக்கவில்லை, கெடுதலே நடக்கிறது என்று புலம்புகிறாய்? எல்லோருடைய வாழ்க்கையில் ஏற்றம் இரக்கம் இருப்பது இயல்புதான். ஆம் செல்லமே, நீ நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். பொறுமையாகவே இரு, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் உனக்கு ஒரு உறுதியாக ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன், கேட்கிறாயா? உன் சாயப்பா என்றும் உன்னுடனே இருப்பேன். இது நாள் வரை என் செல்ல பிள்ளைக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இல்லாதவர்கள் என்ற ஒரே காரணத்தினால் உன்னுடைய உற்றார் உறவினர்கள் உன் முன்பு உன் மனம் குறுகி வந்தாய். அப்போது உன் மனம் எப்படி வாடியதோ அதைவிட மேலாக நானும் வருத்தப்பட்டேன். இனியும் உன்னை அதுபோல் மனம் வாடவிட மாட்டேன். இதோ குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் படும் துயரங்களை நான் நன்கு அறிவேன். அந்த வருத்தம் தவறான முடிவுகளை கூட எடுக்க வைத்துவிடும். உன் வழியை பார்க்கும்போது என் மனம் பதறுகிறது. இந்த வருடத்தில் நிச்சயமாக உனக்கு அந்த குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நீ மன மகிழ்ச்சியாக மன நிறைவோடு வாழ வேண்டும் என்பதற்காக நான் உன் சாயப்பா நான் அவதரித்துள்ளேன். என் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர்களின் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் உன் வேலையை செய். கண்டிப்பாக இந்த முறை உனக்கானது கையில் கிடைத்து உன் வீட்டில் குழந்தை நடமாடும். சந்தோஷமாக இரு. இதோ அடுத்த ஆசை, என் செல்ல பிள்ளையின் ஒரு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நீ துடித்து கொண்டிருக்கிறாய். அந்த ஆசையையும் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். உனக்கான காலம் கனியத்தான் போகிறது. சொந்த பந்தங்கள் முன்பு குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். இத்தனை நாட்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடிப்போயிருந்தாய். ஆம் செல்லமே, உன் வாடிப்போன முகம் மலரப்போகிறது. ஆம், உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகிறது. உன் கண்ணீருக்கு கடைசி நாள்தான் இது. திருமணமாகி இத்தனை நாட்களுக்குள் எங்களுக்குள் இன்னும் நல்ல புரிதல் இல்லையே என்று தவித்த என் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமையப் போகிறது. நீ மன நிறைவோடு என் இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டாய். நீ நிம்மதியாக ஆரோக்கியமாக மன மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பாய், இன்னொரு நாள் ஏதோ ஒன்று இழந்தது போல் தோணும் உனக்கே. இவை அனைத்தும் எல்லோருடைய வாழ்வியில் நடக்கத்தான் செய்யும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும். என்றைக்குமே வாழ்க்கையில் நீ எதையும் பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும். நீ எந்த ஒரு சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்பதில்தான் அது அர்த்தம் உள்ளது. ஆகவே வாழ்க்கைக்கான பாதைகள் முக்கியம் இல்லை. அதே பாதை கடினமாக இருந்தாலும் சுலபமாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. பாதையை நீ எப்படி தேர்ந்து எடுத்துக்கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதே தான் முக்கியம். சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவிற்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வெற்றி என்பது அமையும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உன் சாயப்பா உன்னை காப்பேன், உன்னை உயர்வுக்கு கொண்டு வருவேன். என் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்கினால் உன்னை நிச்சயமாக முன்னேற்றம் செய்வேன். உன்னை யாராவது தவறாக பேசினாலும் கீழ்த்தரமாக நடத்தினாலும் உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக உன்னை சொன்னாலும் நீ அவர்களிடம் போய் சண்டை போட வேண்டாம். மனதிலும் அதையே நினைக்க வேண்டாம். அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படியே உனக்காக நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். என் செல்லமே, எவர்களையும் பார்த்து இவர்களுக்கு என்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வழிகளோடு தான் பலர் வாழ்கின்றார்கள். இங்கே அறிமுகம் இல்லாதவரின் திறமை பாராட்டப்படும், அறிமுகம் உள்ளவரின் திறமையோ பொறாமைப்பட வைக்கும். உண்மை உண்மை என்று உன் மனம் சொல்கிறது. கடையில் விலைக்கு வாங்க முடியாத அன்பும் நட்பும் தான். இவை இரண்டும் ஒன்று சேர கிடைத்தால் வாழ்க்கையில் சொர்க்கம்தான். ஆம் செல்லமே, ஒருவரின் தேவையை பொறுத்தே உறவாடும் நேரம் உங்களுடன் நிர்ணயிக்கப்படுகிறது. சோகத்தை சொல்லவும் முடியாமல் அழுதவர்களை அந்த இடத்திலிருந்து ஆறுதல் சொல்லவும் முடியாமல் இங்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் இது எல்லாம் கடந்துதான் போகும். மகிழ்ச்சியுடன் மனம் தளராமல் உன் குடும்பத்தை நடத்து. மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையில் போராடி செல். உனக்கானது ஒரு நிச்சயமாக ஒன்று நடக்கும். அது நல்லதாகத்தான் நடக்கும். இது உன் சாயப்பா ஷீரடியிலிருந்து உனக்கான நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன். இதை தட்டாமல் கேள் என் செல்லமே. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய். என் பிள்ளையின் வாழ்வின் கவலைகளுக்கே இடமே கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் சிறிதும் இருக்காது. உன் துயரமெல்லாம் போக்கிவிட்டேன். சற்று பொறுமையாக இரு. நம்பிக்கை மட்டும் இறுக பற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பொடி பொடியாகப் போகிறது. உன் வாழ்க்கையில் என்றைக்கு என்னை சாயப்பா என அழைத்து என்னையே சரணாகதி அடைந்து விட்டாயோ அன்று முதல் உன்னை நான் என் செல்ல பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. அதனால் என்னுடைய செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் எப்படி இருள் சூழ விடுவிடுவேன்? பல கவலைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு வாடிப்போயிருக்கிறாய். பல்வேறு குழப்பங்கள், பதற்றங்கள் மத்தியில் போராடி வருகிறாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம் நிறைந்திருப்பது என்னால் நன்கு உணர முடிகிறது. ஆகவே என்னால் மட்டுமே தெரியும் என் செல்ல பிள்ளையால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. கலங்காதே, என்றும் நான் உன்னுடனேயே தான் இருக்கிறேன். நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது உன் சாயப்பாவாகத்தான் இருக்கும். ஆகவே உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் சரியான நியாயத்தை நான் வழங்குவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நான் இருக்கும்போது உனக்கேன் மனக்கவலை? பயப்படாவை. உன் சாயப்பா இருக்கும்போது யாரும் பயப்படக்கூடாது. உன்னை ஒரு நோயையும் நெருங்க விட மாட்டேன். எப்போதும் உனக்கு பக்கபலமாக துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.